தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்ப என்ன இந்த குட்டி அஞ்சுமே விற்பனை முடிஞ்சதுங்களா?
ஆமாண்ணா.
விற்பனை முடிஞ்சது. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா ஜோடி 9 ரூபான்னு முடிச்சிருக்குண்ணா.
ஜோடி 9 ரூபா.
ஆமாண்ணா.
மொத்தமா 5 குட்டி இருக்கு.
ஆமாண்ணா, ஒரு குட்டி தனியாக இப்போ பேசியிருக்காங்கண்ணா, ஒரு 4700 ரூபாய்க்கு.
தனியா பேசியிருக்காங்க. சரி சரி. அண்ணா வணக்கம். நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
திருப்பூர். திருப்பூர் ஆண்டிவாளம்.
திருப்பூர். திருப்பூர்ல எங்கீங்க? ஆண்டிபாளையம். சரி ஓகே. இதுக்கு முன்னாடி வந்து இவர்கிட்ட குட்டி வாங்கிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைம். இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஏற்கனவே ஆடுகள் வச்சிருக்கீங்களா? அப்ப பக்குவமா வளர்த்திக்குவீங்க, சொல்லணுங்கிறது இல்ல. சரி ஓகே. எப்படி ரேட்டெல்லாம் அனுசரிச்சு தராருங்களா? தராரு. சரி ஓகே, கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க. பெரிய பண்ணை வைக்க எங்க சேனல் சார்பா வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிங்கண்ணா. எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் ஆட்டு சந்தையில பால் குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற
நீங்கள் வாங்கிருக்கீங்களா?
பார்த்துட்டு
குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம்.
ம்
இன்னைக்கு நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் முனியப்பனோட பட்டி தான் வந்திருக்கோம்.
ம்.
அப்படியே வந்து இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்தோம்னா கருங்குட்டி பால் குட்டி நிறைய கொண்டாந்துருக்காங்க. அது போக கொடியாட்டு குட்டிகள் பிளஸ் பொட்டுக்குட்டி கருங்குட்டி ஒன்று இருக்கு, கரும்பொட்டுல சேர்றது. சரி ஓகே. அப்படி இந்த சந்தை வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற சந்தை. இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துருவோம்.
நம்ம அப்படியே லைன் போலாம். வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
அண்ணா, நான் என் பேர் முனியப்பண்ணா. நான் திண்டுக்கல் அய்யலூர் கொம்பேரிப்பேட்டிலேருந்து வர்றேன்.
சரிங்க. இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க?
நான் ஒரு 30 கோடி ஒன்று வந்துடுறேண்ணா.
30 உருப்படி இருக்கு.
ஆமாண்ணா.
சரி ஓகே. அப்படியே நீங்க எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க. உங்க போன் நம்பர் ஒரு தடவை சொல்லிருங்க.
ஆ, என் ஃபோன் நம்பர் கான்டாக்ட் நம்பர் 90 92 110 728ண்ணா.
சரி ஓகே.
அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போறேன்னு சொல்லிருங்க.
நான் திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவுண்ணா, வியாழக்கிழமை ஒட்டாந்திரம்ண்ணா, வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம்ண்ணா காலையில், வெள்ளிக்கிழமை ஈவினிங் 4 மணிக்கு மேலே இங்கே முத்தூர்ண்ணா, வெள்ளவில் பக்கம் முத்தூர்ண்ணா.
சரி.
அப்போ இன்னைக்கு 1700 ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
அப்படி இன்னைக்கு என்ன வேலையிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது? அப்படியே அங்கிருந்து அதுல இருந்தே பாத்துக்கலாங்களா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம்ண்ணா.
அப்படியே எடுங்க பாக்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் 1700, அதாவது 1700.
ம்.
1700 ரூபாய் கருப்பு குட்டிங்களா?
ஆமாம், சேலங்க இருக்கு.
கருங்குட்டி
பூரா சேலம் கருப்பு.
ஆமாம், ரெண்டு குட்டி எடுத்தீங்கன்னா 3500 ரூபா வருதுண்ணா.
3500.
ஆமாண்ணா.
அது ரெண்டுமே என்ன ஜோடியா?
இல்லை இல்லை, ரெண்டும் பொம்பளை பிள்ளை தான்.
பொம்பளை புள்ளதான்.
ஆமாம்,
எத்தனை நாளான பால் குட்டிமா இது?
அவ்வளோதான். ஒரு 15 நாள்லேருந்து 20 நாள் குட்டி தான்ண்ணா.
20 நாளுக்குள்ளதான் இருக்கு.
ஆமாம், பால் தான் போடணும்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா 3200 ரூபான்னு கொடுத்துடலாம்ண்ணா.
குட்டி அப்படியே கொஞ்சம் இப்படி திருப்ப முடியுமா? நெட்டு நீளம் பார்க்கலாம்.
பாருங்க.
3200னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி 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 ஓகேம்மா. அப்படியே அடுத்து பார்த்துருவோம்.
அப்படியே கெடா குட்டி இருக்குங்களா அதுல?
அதெல்லாம் கிடையாது இருக்கு, ஒரு கிடையாது.
அப்படியே எடுங்க பாக்கலாம்.
இது கெடா குட்டிங்களா?
ஆமாண்ணா.
இது எத்தனை நாளான குட்டிங்க?
அவ்வளோதாண்ணா, ஒரு 5 நாள் குட்டி தாண்ணா.
5 நாள். இப்பதான் குட்டி ஓட்ட மாதிரி இருக்கு. சரி சரி.
இல்லைண்ணா, அது போட்டு 5 நாள் ஆகுதுண்ணா.
இது என்ன விலை வருங்க?
அதாண்ணா, இது ஒரு 2200 ரூவா வருதுண்ணா.
2500 ரூபா. சரி, எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
அண்ணா, இது ஒரு 5 நாள் குட்டி தாண்ணா.
15 நாள் குட்டி.
ஆமாண்ணா.
ஏன்னா நல்லா சொல்லிருங்க, ஒரு குட்டி நாம காட்டும் போது எத்தனை நாள் குட்டின்னு சொல்லிருங்க.
ஆமாம், நான் சொல்லித்தான் கொடுக்குறேன் நான்.
ஆ
ஆனால் 20 நாள் குட்டியே பால் ஊட்டணுமான்னு கேட்குறாங்க.
ஆ சரி சரி சரி.
ஆ
ஓகே ஓகே. அப்படியே இந்த சைடு போய்க்கலாங்களா?
அது 3 மாசம் மட்டும் பால் குடிக்கும்.
ஆ ஆமாம்,
இருந்தாலும் நம்ம குறிப்பிட்ட நாள் ஆனாலும் பால் மரக்கடிச்சிடணும்.
பால் ஆமாம், நம்ம அவ்வளோ ஒரு 40 நாளுக்கு மேலே கொஞ்சம் பால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும்.
சரி, கம்மி பண்ணிக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கம்மி பண்ணி அப்படியே சுத்தமா நிறுத்திடணும். சரி சரி.
அப்படியே இப்படி வந்துருங்க. அப்படியே நம்ம கொடியாடுகள் நிறைய கொண்டு வந்திருக்காரு, அதை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கொடியாட்டு குட்டி. கொடியாட்டு குட்டி இது வந்து என்ன செம்போர்ல சேருமா?
ஆமாண்ணா, செம்பூர்ண்ணா.
செம்போர் செம்மறை மைய.
ஆமாம் அண்ணா, 1.5 மாதம் குட்டிண்ணா.
இது வந்து எத்தனை நாளான குட்டி? 1.5 மாச குட்டி. பையன் ஒண்ணு பிள்ளை ஒண்ணா?
ஆமாண்ணா. ஆமாம், பையன் ஒன்று பிள்ளை ஒன்று.
என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா 8500 ஜோடி, 8500 சொன்னண்ணா.
8500 சொல்றீங்க ஜோடியா.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
இது 1.5 மாதம் குட்டிண்ணா.
1.5 மாசமான குட்டி 8500.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா 8 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
8 ரூபாய்னா முடிக்கலாம்.
ஆமாண்ணா. ஆமாம்
இதுலயே வந்து கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு, பையன் ஒண்ணு பிள்ளை ஒண்ணு.
ஆமாம், பையன் ஒன்று பிள்ளை ஒன்றுண்ணா ஜோடியா.
8 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
இதுலயே செம்மரை அந்த மாதிரி வேற கலர்ல எடுத்தா
வேற கலர் அண்ணா, கலருக்கெல்லாம் காசு இல்லைண்ணா.
நாலு.
கொடியாடுன்னு இருந்தாலும் தான் போதும்ண்ணா. ஒரு நாள் கணக்கு தாண்ணா.
குட்டியோட தரத்தை பொறுத்து தான்.
ஆமாம், தரத்தை பொறுத்து தாண்ணா.
சரி சரி சரி.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது 1.5 மாதம் குட்டிண்ணா.
ஓகே. மேய்ச்சலுக்கு எத்தனை நாள் ஆகுது?
அண்ணா ஒரு 10 நாள்ல மேய்ச்சல் பொறுக்க ஆரம்பிச்சிருண்ணா.
10 நாள்ல மேய்ச்சல்.
ஆமாம், டிசம்பர்ண்ணா.
சரி சரி. இது என்ன கலர் நீங்க? செம்பூருங்களா? சரி, வேற கலர் தான் அப்படியே காட்டுங்க.
ஆ காட்டுறேண்ணா.
அடுத்து கருமரை, கருமறையில சேர்ற குட்டி 2.
ரெண்டுமே கெடா குட்டியா இருக்கு.
ஆமாண்ணா, ரெண்டும் கிடாய் தாண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க இது?
இது பார்த்தீங்கன்னா 1.5 மாதம் குட்டி தாண்ணா.
1.5 மாசம் குட்டி. மேய்ச்சலுக்கு வரதுக்கு எத்தனை நாள் ஆகுங்க?
இன்னும் ஒரு 10 நாள் 5 நாள்ல மேய்ச்சல் பொறுக்கணும்ண்ணா.
சரி சரி. இப்போ என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது ரெண்டும் 9 ரூபா சொன்னா கிடாய்.
9000 ரூபா சொல்லி என்ன விலைக்கு முடிக்கலாங்க?
ஆமாம் அண்ணா, 8500 முடிச்சுக்கலாம்ண்ணா.
8500 ரூபாய்க்கு முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
வாரந்தோறும் இந்த மாதிரி குட்டிகள் அதிக அளவுல வருதா?
ஆ கிடைக்கும்ண்ணா.
சரி, வாரந்தோறும் இந்த மாதிரி குட்டிகள் அதிக அளவு கொண்டு வர்றீங்க. எங்கிருந்து கொண்டு வர்றீங்க?
ஆமாண்ணா.
கொஞ்சம் வள்ளியூர் சார்.
அண்ணா தூத்துக்குடி வள்ளியூர் சேர்ந்ததுண்ணா.
நீங்க அப்படியே பட்டியல வாங்கிறீங்களா, சந்தையில வாங்குவீங்களா?
ஆமாண்ணா. பட்டியில் தாண்ணா, நேராக பட்டியில் தானே வாங்கிட்டு வரது.
சரி, செக் பண்ணி தான் வாங்கிட்டு வர்றீங்க.
ஆமாம், அங்கேயே செக் பண்ணி தானே வாங்கிட்டு வரது.
செக் பண்ணி. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அதிக அளவுல கொடியாடு கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
எவ்வளவு குட்டி வரைக்கும் வந்திருக்குங்க?
அண்ணா என்கிட்ட ஒரு 5 குட்டி கொண்டு வந்தேண்ணா.
5 குட்டி வந்துருக்கு.
ஆமாண்ணா.
என்ன விலையிலிருந்து கொடியாடு ஸ்டார்ட் ஆகுதுங்க?
அண்ணா 3 ரூபாயிலேருந்து 3500 4 ரூபா இருக்குண்ணா கிடா குட்டியே.
கெடா குட்டிகள். சரி, இதே பிறகு குட்டிகள் தான் என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா 3 ரூபா 3500 ஆ
சரி சரி. அப்படியே சரி, இதை ஃபைனலாக என்ன ரேட் பண்ணலாங்க?
அண்ணா 8500 பண்ணிக்கலாம்ண்ணா.
8 ரூபா பண்ணலாங்களா?
அண்ணா 8 ரூபாய்க்கு 8200 பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி, ஓகே ஓகே.
அப்படி நெக்ஸ்ட்
நிறைய ஆட்டுக்குட்டிகள் நம்ம திண்டுக்கல் புகைப்படம் பண்ணிருக்காரு. நேரலையில் நம்ம லைக் பண்ணுங்க எல்லாருமே.
இது வந்து என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது ரெண்டு 7500 சொன்னா.
7500. இது கொடிதானா?
ஆமாண்ணா, ரெண்டு. ஆமாம், கொடியாடு தாண்ணா.
ரெண்டுமே புள்ள.
ஆமாம், ரெண்டுமே புள்ள.
7,500 சொல்றீங்க.
ஆமாண்ணா.
7,500னா எத்தனை நாளான குட்டி இது?
ஆனா 1.5 மாசம் குட்டி தாண்ணா. ஆமா, ரெண்டு புள்ளனால 7,500 ரூபாண்ணா.
1.5 மாசமான குட்டி. ரெண்டு பிள்ளைங்காட்டி ரேட் அதிகம்.
ஆமா, ரேட்டு கம்மிண்ணா.
ரேட்டு கம்மி.
ஆமா, 8,500 ரூபா கிடா அப்படின்னா 8,500 சொன்னீங்களா?
நல்லா
ஏன்னா புள்ள ரெண்டுமே புள்ள தானே, ரேட்டு கம்மியா பண்ண முடியாதா?
அதான் 7,500 சொன்னல, 7,500 கம்மி தானே?
7,500 ரூபாய் கம்மி தான்.
கம்மி தானா? கொடியாட்டுல கம்மி தானே இது விலை?
சரி சரி, கொடியாட்டுல கம்மி தான்.
ஆமா.
சரி, என்ன ரீசன் கொடியாடு மட்டும் ரேட் அதிகமா போறது?
ஆனா கொடியாடு கொஞ்சம் ஹைட் வெயிட் கூட கூட வரும்ண்ணா, சீக்கிரம் வளர்ந்துரும்.
சீக்கிரம் வளர்ந்துரும், அது ஒரு ரீசன் இருக்கு.
அதனால. ஆமா,
அதுவும் இல்லாம எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகி வளரக்கூடியது.
செட் ஆகும்ண்ணா, செட் ஆகும்ண்ணா.
சரி சரி, இது ஃபைனல் 7 ரூபாயா?
ம். ஆமா, 7 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
7 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து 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 நெக்ஸ்ட் கன்னி. கன்னிலேயே ரெண்டு குட்டி எடுக்கிறீங்க ஜோடி. அது என்ன
மேய்ச்சல் தரம்ண்ணா.
ரெண்டுமே மேய்ச்சல் தரங்களா?
ஆமா, பால் தேவையில்ல.
ரெண்டுமே கெடா குட்டிங்களா?
ரெண்டுமே பையன்தான்.
ரெண்டுமே பையன். சரி, எத்தனை நாள் குட்டிங்க?
ஆமா. ஆனா இது பார்த்தீங்கன்னா 2.5 மாசம் குட்டிண்ணா.
2.5 மாசம் குட்டி. ஓகே, சூப்பரா இருக்கு.
ஆமாண்ணா.
சரி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆமாண்ணா. இது 9 ரூபா சொன்னண்ணா.
9,000 ரூபாய் சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன ரேட்டுக்கு முடிக்கலாம்?
ஆமாண்ணா.
என்ன விலைக்கு முடிக்கலாம்?
ஆனா 8,500 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
என்ன விலைக்கு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆனா 8 ரூபாய்க்கு கேட்டிருக்கேன். ஆனா 500 ரூபா டிஃபரன்ஸ் நிற்குதுண்ணா.
சரி, இது மேய்ச்சல் பறக்குன்னு எத்தனை நாள் ஆகுங்க?
ஆனா மேய்ச்சல் பொறுக்கும்ண்ணா. பால் தேவையில்லண்ணா, பால் தேவையில்லண்ணா அதுக்கு.
பொறுக்கு அப்புறம் என்ன பால் காட்ட வேண்டியதுல. சரி, இந்த மாதிரி குட்டிகள் நீங்க எங்க அங்க தூத்துக்குடி இருந்து கொண்டு வரீங்களா?
இல்ல தூத்துக்குடியில் இது மதுரை பக்கத்துல இருந்து வரோண்ணா.
இது நல்ல வெயில் சீசன் நல்லா தாங்கும்லாங்க.
ஆ தாங்கும்ண்ணா.
ஏன்னா மதுரை அந்த சைடுல நல்ல வெயிலான ஏரியா, இதெல்லாம் வெயில் தாங்கி, அதனால இதை அந்த சைடு அதிகமா விரும்புறாங்க.
ஆ ஆமா, வெயில் தானே. ஆ தாங்கிக்கம்ண்ணா. ஆமாண்ணா.
ஓகே ஓகே, ஃபைனலா என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
அண்ணா 8,500 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
8,500. அது கம்மியாகுமா?
அது கம்மி ஆகாதுண்ணா.
அது கம்மியா?
500
ஆமாண்ணா, அது கம்மி ஆகாது. ரெண்டும் பையண்ணா.
ரெண்டுமே பையன்.
ஆமா
ஜோடியா கொடுக்குற, தனியா கொடுத்தீங்கன்னா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
அண்ணா, தனித்தனியாக கொடுத்தோன்னா 4,500 9 ரூபாய்க்கு கொடுத்துருவீங்க.
4,500. நீங்க கேட்டிருக்காங்களா? என்ன ரேட்டுக்கு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆனா 8 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்கண்ணா.
8 ரூபாய்க்கு கேட்டாங்க.
500 ரூபா டிஃப்ரெண்ட்ல நிற்குதுண்ணா.
500 டிஃபரெண்ட்ல நிக்குது. ஓகே, ஜோடியா தருவீங்களா தனித்தனியா தருவீங்களா?
ஆமாண்ணா. ஜோடியா கரெக்டாக கொடுக்கலாம்ண்ணா.
ஓகே, ஒரு குட்டி வாங்குறது பெஸ்ட்டா ரெண்டு குட்டி வாங்குறது பெஸ்ட்டா?
ஆனா ரெண்டு குட்டி வாங்குறதாண்ணா பெஸ்ட்டு.
ஏன்னா ரெண்டு துணையா இருக்கு.
ஆ ஆமா
ஓகே ஓகே, ஆனா ஒண்ணு வாங்கினோம்னா தனியா இருக்கிற மாதிரி ஆயிரும்.
ஆமா,
இப்ப எப்ப வாங்கினாலும் ரெண்டு குட்டி வாங்குறது பெஸ்ட்.
ரெண்டு குட்டி வாங்குறது தான் பெஸ்ட்டாக இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே, அப்படியே வேற குட்டி காட்டுங்க.
இது எப்படி ரெண்டு ஒரு ஆட்டு குட்டியா இல்ல வேற வேற?
ரெண்டும் ஒரே ஆட்டுக்குட்டி தாண்ணா.
ஒரே ஆட்டு குட்டி.
ஒரு வாய்ப்பு இல்ல.
ஆமா, ஒரு வாய்ப்பு தாண்ணா.
ஃபைனலா தனித்தனியா வாங்கினா என்ன ரேட்டு சொல்லுவீங்க?
ஆனா 4,500 4,700 சொல்லுவோண்ணா. 4,500 கொடுத்துருவோண்ணா.
4,500னா கொடுப்பீங்க.
ஆமாண்ணா.
சரி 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 ஓகேம்மா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
நம்பர் சொல்லிருங்க.
90 92 110 728ண்ணா.
90 92 110 728.
ஆமா,
ஓகே,
சரி ஓகே. இது ரெண்டுமே என்ன நாட்டு வெள்ளாட்டு குட்டியா?
நம்ம நாட்டு விளையாடுண்ணா.
பிஸ்கட் கலர் ஒண்ணு, ஒயிட் கலர் ஒண்ணு, அதாவது ரெண்டு கலர்ல ரெண்டுமே நல்லா ஒரு ஆட்டு குட்டி தான்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. ரெண்டு ஒரு ஆட்டு, ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி தான்.
ரெண்டு கடாயா?
ஆமா, ரெண்டும் பையன்தான்.
ரெண்டு பையன்.
ஆமா.
இது வந்து எத்தனை நாளான குட்டிமா?
ஆனா 2.5 மாசம் இந்த 3 மாசம் குட்டிண்ணா.
2.5ல இருந்து 3 மாசத்துக்குள்ள.
ஆமாண்ணா.
நல்லா வெறப்பா நிக்கிறேன் அவன் மட்டும், பிஸ்கட் கலர் மட்டும்.
ஆமா ஆமா.
இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
ஆனா 3 மாசம் 2 2.5 மாசம்ண்ணா அதுக்கு.
ரெண்டுமே 3 மாசம் 2.5 மாசம்.
ஆமா.
சரி, இது ரெண்டுமே என்ன ரேட் சொல்றீங்க?
ஆனா 10 ரூபா சொன்னேண்ணா.
10,000 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஆமாண்ணா. நான் 9,500 முடிச்சுக்கலாம்ண்ணா.
9,500னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
இது எந்த ஏரியா குட்டிமா?
அண்ணா மதுரை சைடு அண்ணா.
மதுரை சைடு.
ஆமா.
சரி ஓகே. இதுலயே கிடாய் ஒன்று பிறகு ஒன்று வாங்கினா என்ன ரேட் வரும்?
அண்ணா 9 ரூபா வரும்ண்ணா.
9 ரூபா வரும்.
ஆமாண்ணா.
குட்டி நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணா.
9,000 ரூபா வரும்.
ஆமா.
நல்லா நீட்டு போக வரக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ஆ நீட்டு போக வரும்ண்ணா.
சரி சரி, அது எதைய வச்சு சொல்லலாங்க? அந்த ஒரு
இப்போ எத்தனை கிலோ ஆவரேஜ் வரும்?
அண்ணா கால் ஊக்கத்தை பாருங்க, நெட்டு போக பாருங்க குட்டி.
எத்தனை கிலோ ஆவரேஜ் வரும் இப்போ ஒண்ணு மட்டும்?
ஆனா ஒண்ணு மட்டும் பாத்தீங்கன்னா ரேட்டு உயிரடை பாத்தீங்கன்னா 12-13 கிலோ வரும்.
12 கிலோக்கு மேல வரும்.
ஆமா.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து பாத்திரலாம்.
எது ஏன்னா அது வர கொடியாட்டம் வராது, கொடியாட்டுல வராது, ரேட்டு கம்மி வராது கொடியாடு.
அதுக்குள்ள பார்ட்டி வந்து விலை பேசிக்கிட்டு இருக்காங்க.
இது பால் குட்டில செங்கண்ணி, பால் குட்டில செங்கண்ணி.
இது ரெண்டுமே பால் குட்டியிலே செங்கண்ணி.
ஆமா.
எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனா அவ்வளோ 20 நாள் குட்டினா.
20 நாள் குட்டி.
ஆமா.
சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. ஒரிஜினல் தானுங்க.
ஆமா, ஒரிஜினல் தானா.
இதுல எடை வெட்டினா எப்படி கண்டுபிடிக்கிறது?
நான் எடை வெட்டினா நான் சொல்லிடுவேன். நான் எடை வெட்டினா உங்களுக்கு நெட்டு போக்கு தெரியாது.
நெட்டு போக்கு தெரியும்.
ஆமா, கால் ஊக்கம் தெரியாது, கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
ஓகே. இந்த கன்னியும் அந்த லைன்ல தான் வருது.
ஆமா, அந்த லைன் தான் வரும்.
ஒரு கன்னி குட்டினா எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க? இதுதான் கன்னி குட்டினா.
ஆனா இந்த சேப்பு, அந்த ராம் சேப் வரும் பாருங்க.
ஓகே ஓகே. இந்த சேப் வருது.
ஆமா ஆமா
இந்த சேப் வந்தாவே இந்த கன்னி அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து கொடியாடு மாதிரி நல்லா நீட்டு போக்கா வருங்களா?
ஆமா, ஹைட் வெயிட் வரும்ண்ணா.
சரி சரி. எத்தனை கிலோ வரைக்கும் வளருங்க ஒரு
ஆனா நம்ம தீனி கொடுக்கறத பொறுத்து தானே இருக்கு. வெயிட் ஏறுறது தீனி கொடுக்கறது தான் இருக்கு.
நம்ம வளர்ப்பு முறையை பொறுத்தா குட்டி
வளர்ப்பு முறையில பொறுத்து. ஆமா,
முறை பொறுத்தா இருக்குங்கிறீங்க.
ஊட்டம் வரும்.
சரி சரி. இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நம்ம தீனி கொடுக்க. ஆனா இது ரெண்டும் 6 ரூபா சொல்லணும்.
6000 ரூபாய் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா, ரெண்டும் பையன், ரெண்டும் பையன்.
ஃபைனல் என்ன? ரெண்டுமே பையன்.
ஆமா, அந்த 5,500 ரூபா முடிச்சுக்கிறோம்ண்ணா.
ஒரு ஃபைனலா ஒரு 5 ரூபா முடிக்கலாங்களா? 5,500 ரூபா முடிக்கிறேன்.
ஆமா ஆமாண்ணா.
இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாங்களே, இவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆனா பால் போடுறது கொஞ்சம் பார்த்து போடுங்க. ரெண்டா ஒரு இது பார்த்தீங்கன்னா ஒரு மாசமா பால் போடணும். சரிங்களா? இது பால், ஆமா, பால் போடுற குட்டி தான் இது.
இந்த குட்டிக்கு.
சரிங்களா? இது மேவு பொறுக்காது, பால் தான் போடணும்.
சரி, இது பால் குட்டி தான்.
ஆமா.
வாங்கிட்டு போனவங்க எத்தனை நாள் வரைக்கும் பால் காட்டணுங்க?
ஆனா ஒரு மாசம் பால் போட்டோம்னா ஆமா, நல்லா இருக்கும் குட்டி.
ஒரு மாசம் பால் போட்டா தான் நல்லா. ஓகே ஓகே ஓகே. நல்லா தீவனம் கொடுத்து நல்லா பண்ணா இந்த குட்டி நல்லா பெருசா ஒரு 40-50 கிலோ வரைக்கும் வளருங்களா?
தீவனம் கொடுக்க. ஆமா, குட்டி நல்லா நல்லா பெருசா. ஆ, வரும்ண்ணா வரும்ண்ணா.
ஓகே ஓகே. அப்படியே வேற எதாவது பார்க்கலாங்களா?
ஆமா, பார்க்கலாம்ண்ணா.
அடுத்து
88
தெரியல.
38
அப்படியே பாத்தீங்கன்னா
07
அப்படியே
விற்பனைக்கு விலை பேசிக்கிட்டு இருக்காங்க.
64 09 09 போட்டீங்களா? கரெக்டாக இருக்கும். குட்டி பிள்ளைங்க வருதுங்களா? ம் ம் ம்.
இப்ப நம்ம அந்த விலை முடிஞ்சுதா?
திங்கக்கிழமை காலையில
ஆ, முடிஞ்சுண்ணா.
அப்படியே அது சொல்லிருங்க டீட்டெயில்.
யாரு வாங்கியிருக்கான்னு சொல்லிருங்க.
அது எவ்வளோக்குமா முடியும்?
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காருன்னு சொல்லிருங்க.
3
பக்கத்தூர் எந்த ஊருங்க?
பக்கத்து
3 ரூபாய்க்கா? 1000 ரூபா கொடுத்துருக்கலாம்.
ஆதியூர் பக்கம் தாங்க. இங்க இருந்து ஒரு 5 கிலோமீட்டர். சரி, என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
3 ரூபாய்க்கு
என்ன குட்டிங்க அது?
3000 ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க.
கிடா ஆமாம்,
கெடா கொடியாட்டிலே
கொடியாடுங்களா?
கொடியாடு குட்டிண்ணா.
ஓகே ஓகே.
கெடா குட்டி 3000 ரூபாய்க்கு விலை முடிச்சிட்டாங்க.
நீங்க என்ன ரேட் கேட்டீங்க? அவர் என்ன ரேட் சொன்னாரு? 3 ரூபாய்க்கு முடிச்சிட்டீங்க. ஓகே. குட்டி பரவாயில்லையா? பாக்குறது நல்லா இருக்கா? நல்லா நீட்டு போக இருக்குது. ஓகே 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 ஓகே.
குட்டி ஆக்டிவா இருக்கு. சரி ஓகே. நீங்க இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கிருக்கீங்களா இவங்க கிட்ட?
ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறாங்களா?
ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்க. சரி ஓகே, கொண்டு போய்.
ஓ சரி சரி.
இருக்கு. ஆட்டு ஆட்டு ஆட்டோட ஆடு.
ஆடு ஆடு குட்டி தவறிட்டு ஆடு குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமா
பால் குடிச்சுக்கலாம். அந்த ஆடு கூட விட்டோம்னா குடிச்சுக்கலாம்.
குடிச்சு குடிச்சு
சரி ஓகே, கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க.
சூப்பர்.
ஆமா,
பக்குவமா வளர்த்துங்க. பெரிய பண்ணை வைக்க எங்க சேனல் சார்பா வாழ்த்துகிறோம்.
குட்டி குடிச்சுக்குங்க, ஆடுதான் கூடாது.
ஆடு தானே உடையும் கூடாது.
குட்டி குடிச்சுக்கு
குட்டி குடிச்சுக்கும்
குட்டி
ஆடு விடாது.
போய் ஆடுதான்
குடிச்சுக்கோ. ஆடு
ஆடு விடாது.
ஒரு 5 நாள் கழிச்சு அப்படியே குடிக்க ஆரம்பிச்சு
அது ஆடு பக்கத்துல போய் குட்டியை குடிக்கிற அளவுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா?
ஆனா ஆட்டை புடிச்சுக்கணும்னா குடிச்சா தானே குடிக்க விடும்,
குடிச்சு குடிச்சு காமிச்சிட்டே இருந்தோம்னா பழகிக்காது.
அப்படிங்களா?
இல்லைன்னா குடிக்க விடாதுண்ணா.
சரி சரி.
அது வேற வேற தாய்ப்புல இல்ல, அதனால கொஞ்சம் லேட்டா தான் குடிக்கும்.
கொஞ்சம் லேட் ஆகுது. ஒரு 5 நாள் நீங்க சொன்ன மாதிரி ட்ரைனிங் கொடுக்கணும்.
ஆமா, ட்ரைனிங் கொடுக்கணும்.
Okay okay. அண்ணா உங்க பேரு? அண்ணா உங்க பேரு?
மாறன்
குமார்.
குமார்.
மாறன்.
வாதியூர்ல இருந்து வந்திருக்கீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம
ம் சரி.
அப்படியே அடுத்து போயிடலாமா?
அடுத்து போயிடலாம் வாங்க.
ம்
அடுத்து அந்த சட்டைக்குட்டி எடுங்க ரெண்டு. அது ஒரு தாய் பிள்ளையா?
அது ரெண்டு ஒரு
அது மூணுமே ரெண்டா? ரெண்டு ஒரு தாய்.
சட்டை குட்டி,
ம்
நல்லா கருப்பு சட்டையில பாக்குற ஜம்முன்னு இருக்கு. ரெண்டுமே கெடா குட்டி.
வெள்ளை சட்டம்.
சட்டை, வெள்ளை சட்டை,
சரி, கருப்பு பேட்சோட மாத்தி சொல்லிட்டோம். கருப்பு சட்டைன்னு சொல்ல வெள்ளை வெள்ளை அதிகமா இருக்குங்காட்டி கருப்பு சட்டைன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
வெள்ளை.
ரெண்டுமே கெடா குட்டியா இருக்கு.
ஆமா, ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிண்ணா.
இது வந்து ஒரு ஆட்டு குட்டிங்கிறீங்க. எத்தனை நாளான குட்டி இருக்குமா?
ஆனா ஒரு மாசம் குட்டிண்ணா.
ஒரு மாசமான குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வரும்?
ரெண்டு 7500 சொன்னா.
7500.
ஆமாண்ணா. ரெண்டு பையன்.
ஒரு மாச குட்டி, ரெண்டு பையன், அதனால 7500.
ஆமா.
கழுத்துல மணியோட இருக்கு.
ம்
சரி சரி. ஃபைனல் இது என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா 7 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்ண்ணா.
7 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா.
சரி, இது நாட்டு வெள்ளாடு ஓகே. இதுல வந்து கிடாய் ஒன்று பிறகு ஒன்று வாங்கினா என்ன ரேட்டு வரும்?
அண்ணா 6500 வரும்ண்ணா.
6500 வரும்.
ஆமாண்ணா, 500 ரூபா டிஃப்ரெண்ட் வரும்ண்ணா.
500 ரூபா டிஃப்ரெண்ட் வரும். இது வந்து ஒரு மாச குட்டி. நீங்க இதுலயே 3 மாச தரத்துல குட்டிகள் கிடைக்குமா?
ஆமாண்ணா. அண்ணா 3 மாதம் கிடைக்காதுண்ணா, எப்பயாவது ரேரா கிடைக்கணேட்டா.
கிடைக்காது. எப்பாச்சும் ஒரு இடம் கிடைக்கும், அதிகமா கிடைக்காது.
ஆமாம் ஆமாம் அண்ணா, அவ்வளோ ஒரு 3 மாதத்துக்கு உள்பட்ட குட்டி தானே கிடைக்கும்.
நம்மகிட்ட என்ன தரத்துல இருந்து கிடைக்கும்னு சொல்லிருங்க. கிடைக்கும்.
அதாவது 10 நாள் குட்டியில இருந்து 1.5 மாச குட்டிக்குள்ள கிடைக்கும்.
ஆமாம், 20 நாள் 10 நாள் குட்டிலேருந்து கிடைக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம், மேய்ச்சல் குட்டி வந்தா
அதாவது மேய்ச்சல் குட்டி வரைக்கும் தான்.
சரி,
சரி, இது வந்து எத்தனை நாள் குட்டிங்க?
ரொம்ப ஃபுல்லாக ஆனால் அவ்வளோதான ஒரு மாதம் குட்டி தான்.
ஒரு மாச குட்டி. இது என்ன கொடியாட்டுல வருமா?
ஆமாண்ணா.
இது நாட்டு வெள்ளாடுல வருமா?
நாட்டு விளையாடு தானே வரும். எனக்கு சட்டையாருன்னு சொல்லுவாங்க.
நல்லா சட்டை நல்லா நீட்டு போக்கா வரும்.
ஆமாம், நீட்டு பக்கம் வரும்.
கொடியாடு கீக்கோலாம் வருங்களா?
கொடியாடு ஈக்குவலாக வரும்ண்ணா.
Okay okay. எத்தனை கிலோ வரைக்கும் வளருங்க?
இது
நான் நம்ம அதுதான் சொன்னேன், முன்னாடியே சொன்னேன். இந்த வெயிட் நம்ம இந்த தீனி கொடுக்கறதுல தான் இருக்குது.
வளர்ப்பு முறை பொறுத்த
ஓகே ஓகே.
ஆமா
இருக்குங்களா எல்லாமே.
வளர்ப்பு முறை பொறுத்த.
ஆமா.
ஓகே ஓகே.
சரி ஓகே, இது ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்.
அண்ணா 7 ரூபானா முடிச்சுக்கலாம்ண்ணா.
அது கம்மியா
அண்ணா 100 200 நேரில் வந்தால் கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
பேரம் பேசுனா கட்டுப்படியார விலையா இருந்தா கொடுக்கலாம்.
ஆமா. ஆனா பேரம் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லைண்ணா, கொஞ்சம் 100 200 கம்மியாகும்.
சரி,
பேரம் பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா அப்படிங்கிறீங்களா?
ரொம்ப ஆமா ஆமா, 100 200 கம்மியாகும், அவ்வளோதான்.
சரி ஓகேம்மா.
இன்னைக்கு வரத்து அதிகமா வரத்து கம்மிங்களா?
வரத்து கம்மிண்ணா, வரத்து கம்மி தானே.
வரத்து கம்மி. வரத்து கம்மி வந்தா ரேட் அதிகமாகுங்களா?
ஆமாண்ணா, ரேட்டு அதிகமாகும்ண்ணா.
சரி, வரத்து அதிகமா இருந்தா தான் ரேட் அதிகமாகும்.
ஆமாண்ணா
சரி சரி, ஓகே ஓகே. அப்படியே வேற இதை காட்டுங்க.
வரத்து அதிகமா இருந்தா ரேட்டு கம்மியாகும், மாத்தி சொல்லாதீங்க.
அப்படி ஆமா ஆமா ஆமா, மாத்தி சொல்லிட்டேன்.
அடுத்து ஏகதேசம் முடிச்சாச்சாட்டு இருக்கு.
ஆமாண்ணா.
இந்த ஆடை எடுத்துட்டீங்களா?
ஆ எடுத்தாச்சுண்ணா.
சரி சரி.
இதுதான்
சரி ஓகே.
கருப்பாடு எடுக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். எடுங்க அந்த கருப்பாடு.
சேலங்க.
கருப்பு கெடா குட்டியா?
இல்லை புள்ள.
புள்ளதான்.
ஆமாம்.
செமையா ஆக்டிவா இருக்க மாட்டேங்க.
என்ன ரேட் வருது?
அண்ணா இது 2 ரூபா சொன்னா.
2 ரூபா சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
கெடா குட்டிங்காட்டி ரேட் அதிகமா?
இல்லை பையன், இது புள்ள தானே. இது புள்ளனா தானே, பையனா தானே ரேட்டு கூட வரும்.
என்னங்க பையனா புள்ளையா?
பையனா தானே ரேட்டு கூட வரும். புள்ளனா கம்மி தானே.
சரி ஓகே, இது என்ன ரேட்னா முடிக்கலாம்.
நான் 1800 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
மாத்தி மாத்தி கேட்டாலும் கரெக்டா தெளிவா சொல்லிட்டு இருக்கேன் அப்படியே, அதனாலதான் கேக்குறேன்.
சரி, 1500 ரூபா கொடுத்துடலாம்.
1700 ரூபா.
இல்லை 1500 ரூபாய்க்கு நான் 1500 ரூபாய்க்கு குட்டி இருக்காங்க, தரேன்.
இது
அந்த குட்டி, அது காம்போ குட்டி.
ஆமாம் தரேன்.
வந்து எத்தனை நாள் ஆன குட்டி?
ஆமாம் காம்போ குட்டி இருக்கு. இது அவ்வளோதானே, ஒரு 20 நாள்லேருந்து ஒரு மாதம் குட்டிண்ணா.
ஒரு மாசத்துக்குள்ள இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நல்ல குட்டி, நல்லா ஆக்டிவேஷனா இருக்கு. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
அண்ணா 1800 ரூபா.
1800 ரூபாய். அது கம்மி ஆகாது.
ஆமாம், அது கம்மி ஆகாதுண்ணா.
சரி ஓகேம்மா.
சரி, அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க.
அப்படியே ஏகதேசம் இருந்த குட்டிகள் எல்லாமே
நீங்க எங்க இருந்து வர்றீங்க எல்லாமே சொல்லிருங்க.
நான் திண்டுக்கல் கொம்பேர்பட்டியில இருந்து வரேண்ணா.
பார்த்தாச்சு.
ம்
என் சொந்த ஊர் ஊரானூர்ண்ணா.
ம்
என் கான்டாக்ட் நம்பர் 90 92 110 728ண்ணா.
ம்.
இன்னொரு நம்பர் இருக்கு, 97 51 97 47 92ண்ணா.
சரி சரி,
அப்படியே எந்தெந்த சந்தைகளுக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க.
அண்ணா அங்கே வந்து வாங்கிங்க.
தேவைப்படுறவங்க அங்க வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்குவாங்க,
ஆமாம், நான் அதுக்கு இடையில வரணும்னா திண்டுக்கல் அய்யலூர் வாங்க, எடுத்துக்கலாம்.
வீட்டுக்கே வந்து எடுத்துக்கலாம்.
ஆமாம், வீட்டுக்கே வந்துக்கலாம்.
சரி ஓகே, அப்படியே நம்பர்
ஆனால் டெலிவரி கிடையாது.
டெலிவரி கிடையாது, அதை சொல்லிருங்க.
முன்னாடி டெலிவரி கிடையாது.
நிறைய பேர் டெலிவரி
ஆமாம், டெலிவரி கிடையாது.
அப்படியே
அந்த நிறைய பேர் நம்மளும் கூப்பிடுறாங்க.
ஆமாண்ணா.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நான் திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டிண்ணா, அப்புறம் புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன், லீவு தான். புதன்கிழமை எப்போ வேணுமோ வரலாம் நீங்கள். வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா காலையில்.
சரிங்க.
வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா கரூர் பக்கம் பாளையம்ண்ணா.
கரூர் பாளையம். ம்.
ஆமாம், கரூர் பக்கம் பாளையம்.
ஆ ஆ.
வெள்ளிக்கிழமை ஈவினிங் 4 மணிக்கு மேலே எடுத்துக்கிட்டீங்கன்னா முத்தூர், வெள்ளகோவில் பக்கம் முத்தூர்.
சரி சரி.
சனிக்கிழமை காலையில பரமத்தி வேலூர்ண்ணா.
ம் ம்.
ஞாயிற்றுக்கிழமை இது சனிக்கிழமை காலையில் பரமத்தி இங்கே பழனி பக்கம் நரிகல்பட்டிண்ணா.
நரிக்கல்பட்டி.
நரிக்கல்பட்டி பள்ளிக்கு போற வழியில.
ஆமாம், நாளைக்கு நரிகல்பட்டிண்ணா சனிக்கிழமை.
சரிங்க.
ஞாயிற்றுக்கிழமை தான் நான் பரமத்தி வேலூர்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உங்க ஃபோன் வந்து ரீச் ஆகுறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
கொஞ்சம் டவர் கொஞ்சம் கம்மிண்ணா நம்ம ஊரில்.
அதை சொல்லிருங்க, அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிருங்க.
டவர் கொஞ்சம் கம்மிண்ணா.
அங்க டவர் கிடைக்காது.
ஆமாம், ஒரு 10 மணிக்கு மேலே கூப்பிட்டீங்கன்னா டவர் இருக்கும்.
சரி, போன வாரம் நம்ம நண்பர் ஒருத்தர் கூப்பிட்டு அவர் எடுக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு ரீசன் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதான் நான் ஃபோன் டவர் கிடையாது. ஃபோன் சார்ஜ் போடுறதுக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. ஃபோன் அதுக்கு மேலே வந்துட்டு இருக்கு.
ஃபோன் சார்ஜ் போடுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்களா?
ஆமாம்.
சரி ஓகேம்மா.
ஓகே ஓகே,
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர்றவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு தரமான குட்டிகளா கொடுங்க.
கம்மியாக அனுசரிச்சு கொடுக்குறேண்ணா.
அனுசரிச்சு கொடுங்க.
அனுசரிச்சு கொடுக்குறேன்.
ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.